ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கிரே ஹேர் இருக்குது. ஸோ எனக்குமே வந்து கிரே ஹேர் வந்து இருக்குது. ஸோ அது வந்து எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து henna வந்து தேவை. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பஞ்சாரஸோட நேச்சுரல் henna வந்து எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு பவுடர் வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பிளாக் டீ இருக்குல்ல, சுகர் வந்து சேர்க்காம நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்த தண்ணி. ஸோ அதையும் வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி வந்து இல்லாமல் வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பருவத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் விட்டுருங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிரே ஹேர் இருக்குது. அதாவது இந்த மாதிரி முடியை வந்து எடுத்து பார்த்தா தெரியும், நிறைய வந்து ஒயிட் ஹேர் வந்து இருக்குது. ஸோ எனக்கு அந்தளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி henna வந்து யூஸ் பண்ணி வந்து என்னோடய ஹேரை வந்து பிளாக்காக மாற்றிப்பேன். ஸோ மறுநாள் காலையில் வந்து இந்த மாதிரி எடுத்து ப்ரஷில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மஸ்ட்டாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து ஃபுல்லாக க்ளவுஸ் போட்டுட்டு தான் வந்து யூஸ் பண்ணேன். என்னோடய ஹேர் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து நான் henna வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாராவது இருந்தாங்க அப்படின்னா பேக்லேயும் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். டூ ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. என்னோடய ஹேர் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து இருக்குது, ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில். ஸோ செகண்ட் டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ஹேர் கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக வந்து மாறும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு வந்து நான் கிரே ஹேர் வந்து ப்ரௌனாக வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா indigo powder, இங்கே கேரளாவில் வந்து நீலாமரி பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து வெது வெதுப்பான ஹாட் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த லம்ஸும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் பார்த்திங்கன்னா என்னோடய ஹேரில் வந்து செகண்ட் டே வந்து நான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் இருக்கும். So no problem. இதுவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் காட்டுறதுக்காக மட்டும் இந்த மாதிரி வந்து ப்ரஷ்லால் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஒன் சைடு பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. எல்லா சைடும் பார்த்திங்கன்னா நான் அப்ளை பண்ணிவிட்டு வரேன். ஸோ டூ ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணி வந்து வாஷ் பண்ணிக்கலாம். என்னோடய ஹேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளம் இருக்கிறனால உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியுதான்னு தெரில. பட்டு நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அப்ளை பண்ணனால ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக், அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கில் ஃபுல்லாக அந்த மாதிரி ப்ரௌன் கலர்லேயும் வந்து இருக்குது. பட் எனக்கு இந்த ஹேர் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது பிளாக் அண்ட் ப்ரௌன் ஷேடு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வந்து அப்படியே வந்து விட்டுட்டேன். என்னோடய ஹேர் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.